எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து personal horoscope consultation, astrology consultation உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனும் சரிங்க, கமெண்ட் பாக்ஸும் சரிங்க, வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம்.
இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலாத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி தற்போது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்குள்ள நுழையிறார். எவ்வளவு காலங்கள் மிதுனத்துல சஞ்சரிக்க போறார் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுனத்துல இருக்க போறார். இதுல சில குறிப்பிட்ட காலங்களான அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்கள்ல குரு அதிசார கதியில பயணித்து ராசிக்கு ரெண்டாம் இடமான கடகத்துல உச்சம் பெற்று பிறகு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வக்ரம் பெற்று ராசிக்குள்ளேயே வருவாருங்க, மிதுனத்துக்குள்ளேயே வருவார். சரிங்களா? ஸோ அது எந்த அளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா கடந்த காலங்கள்ல ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்து இருந்தாருங்க. ஆறாம் அதிபதி எட்டுல மறையார், அதே மாதிரி மூன்றாம் அதிபதியும் அவர் தான், அவரும் எட்டுல மறையிறது சிறப்பு கிடையாது. கடந்த காலங்களில் கொஞ்சம் சுமாரான பலன்களையே குரு பகவான் கொடுத்திருப்பார். குறிப்பா புதிய முயற்சிகள்ல தடை தாமதங்களை கொடுத்திருப்பார். ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால சில ஏமாற்றங்களை கொடுத்திருப்பார். அதே மாதிரி ஆறாம் அதிபதி எட்டுல மறையறனால ஒரு சிலருக்கு தேவையற்ற ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மறைமுகமான வழியில சில பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள், எதிர்ப்புகள், வேலை ரீதியா சில எதிர்ப்புகளை கொடுத்திருப்பார். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும், எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைச்சாலும் அதற்கான ரெக்கக்னேஷன் பெருசா கொடுத்திருக்க மாட்டாங்க. நீ இன்னும் வேலை செய்யணும், இன்னும் வேலை செய்யணும் தான் சொல்லியிருப்பாங்க தவிர உங்களோட குறைகளை மட்டுமே பார்த்திருப்பாங்க, நிறைகளை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. ஸோ இத்தகைய தன்மைகளை தான் வந்து பாத்தீங்கன்னா குரு கடந்த காலங்களில் கொடுத்திருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட உங்களுக்கு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியத்துல வந்து ராசிக்கு மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த குரு பகவான் நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்க போறார். ஸோ மற்ற அதாவது மிதுனத்துக்கு அடுத்தபடியா இந்த காலகட்டங்கள்ல துலா ராசிக்காரங்களுக்கும் அதற்கடுத்து கும்ப ராசிக்காரங்களுக்கும் நல்ல ஒரு நிறைவான ஒரு பலன்களை குரு கொடுக்க போறார் இந்த குரு பயிற்சியில அப்படின்னு சொல்லலாம். இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் இந்த குரு பயிற்சி. சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த குரு பயிற்சி ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்குது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், பாக்கியத்துல குரு வரும்போது உங்களோட எண்ணங்கள் மேம்படும். தெளிவா இருப்பீங்க, தெளிவா யோசிப்பீங்க, எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா பதட்டப்பட மாட்டீங்க. ஒரு பிரச்சனை வருதா அமைதியா ரிலாக்ஸா இருந்து வரட்டும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு முடிவு பண்ணி அந்த பிரச்சனையை தீர்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம ஆன்மீக ஈடுபாடுகள் மனசுல அதிகரிக்கும். அஞ்சுல ராகு, ஒன்பதுல குரு. கோயிலுக்கே போகாதவங்க கூட துலாத்துல பிறந்தவங்க இந்த காலகட்டங்கள்ல கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சிருவீங்க. ஆன்மீக தொண்டுகள் அதிகமா செய்ய ஆரம்பிச்சிருவீங்க.
அது மட்டும் இல்லாம திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் நிறைவா தற்போது கிடைக்கும். துலாத்துல பிறந்து யாருக்கெல்லாம் வந்து அந்த புத்திர பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் தாமதமாய் கொண்டிருக்கிறது, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற போது இந்த காலகட்டங்கள் புத்திர பிராப்தியை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? பாக்கியத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பாருங்க. ரெண்டாவது ராசியையும் குரு பகவான் பார்ப்பாருங்க. இப்போ நிறைவா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் குரு செய்வார். திருமண வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார். நல்ல ஒரு வாழ்க்கை துணை கொடுப்பார். மனம் போல் மாங்கல்யம், உங்களுக்கு மனசு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கை துணையை தற்போது கிடைப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி காதல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறனால, ராகு குரு பார்வையில இருக்கிறனாலையும் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். காதல் திருமணத்துல வெற்றியை கொடுப்பார். அதுதான் விஷயம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பெற்றோரோட சம்மதத்தோட திருமணம் வந்து முடியறதுக்கான சில விஷயங்களையும் இந்த குரு செய்வார் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வேலை ரீதியா எப்படி இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது, வேலை செய்யறவங்க அல்லது வேலை தேடுறவங்களுக்கு அந்த செய்கின்ற வேலையில சில பிரச்சனைகள் இருக்கு, ரொம்ப இடுக்கட்டமா இருக்கு சார், என்னால முடியல, நான் வேலை ரிசைன் பண்ண போறேன், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு, எனக்கு ஜாபே பிடிக்கல அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் தற்போது அந்த வேலை இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யும் இந்த குரு பார்வை. மேலும் மூன்றாம் இடத்த குரு பகவான் பார்க்கறனால சேஞ்சஸ் வாழ்க்கையில் நிறைய நடக்கும். மாற்றங்களை அதிகமாக துலா ராசிக்காரங்க சந்திக்க போறீங்க இந்த குரு பயிற்சியில. மற்ற ராசிக்காரங்களை விட உங்களோட வாழ்க்கையில நிறைய நல்ல நல்ல மாற்றங்களை குரு கொடுப்பார். சேஞ்சஸ் அதிகமா கொடுப்பார். வேலை ரீதியா துறை ரீதியா நல்ல ஒரு மாற்றங்களை கொடுப்பார். ஒரு ஜாப் சேஞ்ச் கண்டிப்பா உண்டு. அட்லீஸ்ட் ஒரு சின்ன இடம் மாற்றமாச்சும் தற்போது கிடைக்கும் வாழ்க்கையில. சரிங்களா? அப்போ யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த வேலை பிடிக்கல, நான் வேலை மாறலான்னு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா தாராளமா நீங்க வேலை மாற்றம் செய்யலாம். நல்ல நிறைவான ஒரு சம்பளத்தோட நல்ல நிறைவான ஒரு வேலை தற்போது கிடைக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உடன் பிறந்த ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால இருந்து வந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் கண்டிப்பா சரியாகும். சொத்து பிரச்சனை, சொத்து தகராறு தற்போது தீரும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். அதே மாதிரி கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு வழக்குகள் யாருக்கெல்லாம் வந்து ஒரு நிலுவையில் இருக்கு, இன்னும் வழக்குகள் முடியாம இருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா வரும். சரிங்களா? அந்த கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு ஃபேவரா வந்து முடியறதுக்கான அனைத்து விஷயங்களையும் குரு செய்வார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வழியில ஒரு ஏற்றம், தந்தை வர்க்கம், தந்தையின் உறவுகளால் சார்ந்த உறவுகளால் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். நல்ல ஒரு ஞானத்தை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார். எல்லா தரப்பினர், அதாவது நீங்க எந்த தரப்பினர் இருந்தாலும் சரிங்க, சின்ன படிக்கிற பசங்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆனவங்களா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு நாற்பது ஐம்பது வயது கடந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு வயதிற்கு ஏற்ற மாதிரியான நல்ல விஷயங்களை குரு நிச்சயமா கொடுத்தே தீர்வார். அதற்கடுத்து ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்? ஹெல்த் ரீதியா இந்த குரு பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கும். Health health point of view பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல இருந்தாலும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் குரு தீர்த்து வைப்பார். மருத்துவ செலவுகள் குறையும். இதனால் வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்த தேவையற்ற ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த குரு பயிற்சி கண்டிப்பா வந்து அந்த ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாம வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்ராட் சார்ந்த விஷயங்கள், அதாவது வெளிநாட்டுல ஒரு வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வேலையும் நல்ல ஒரு படிப்பு சார்ந்த விஷயம் ஒரு ஏற்றத்தையும் நிச்சயமா உறுதியா கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதற்கடுத்து சுய தொழில் செய்கிறவங்களுக்கு செய்கின்ற தொழிலில் ஓரளவுக்கு மாற்றத்தை குரு உண்டு பண்ணி கொடுப்பாருங்க. சரிங்களா? தொழிலில் ஒரு மாற்றம் செய்யலான் இருக்கீங்க, இந்த தொழில் வந்து ரொம்ப ஓடவே இல்லை, ஒரு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஒரு மாற்றம் செய்யலான் இருக்கீங்கன்னா தாராளமாக தற்போது நீங்கள் செய்யலாம். சரிங்களா? அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட, கேஸு, ஆயில், கருப்பு நிறம் சம்மந்தப்பட்ட, அது மட்டும் இல்லாமல் குரு சம்மந்தப்பட்ட அந்த ஸ்வீட்ஸு, ஜுவல்லரி ஷாப்பு, தங்க நகைகள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை சார்ந்த விஷயங்கள் நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி இவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு ஃபேவரான விஷயங்கள் கண்டிப்பாக செய்யும். அப்போ வேலை ரீதியாகவும் சரிங்க, தொழில் ரீதியாகவும் சரிங்க, குரு நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பொருளாதார நிலை எப்படி இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க. அதிலும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டங்களில் குரு அதிசார கதியில பயணித்து பத்தாம் இடத்துல உச்சமாகி ஆறாம் இடத்தை பார்ப்பார். அப்ப கடன் வாங்கி தொழில் செய்து அதனால் ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க, கடனால் ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில பார்ப்பீங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் குரு பகவான் நிச்சயமா உறுதியா கொடுப்பார் உங்களோட வாழ்க்கையில அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டங்கள் நிறைவான பலன்களை உறுதியா செய்ய போது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள், திருப்பு முனைகள் நிறைய நடக்க போகுது, மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது குரு பெயர்ச்சியில. இந்த மாற்றங்கள் எல்லாமே சுப மாற்றங்களா தான் இருக்கும், நல்ல விஷயத்துக்கான ஒரு மாற்றமா தான் இருக்கும். இனிஷியல் ஸ்டேஜில், அதாவது ஃபர்ஸ்ட், அதாவது ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சாலும் ஆனால் போக போக அதுதான் உங்களோட வாழ்க்கையில சரியான ஒரு பாதையா இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கே புரிய வரும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்களை குரு நிச்சயமா கற்றுக் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில வந்து முன்னேறுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது ஒரு வாழ்க்கை கல்வி. கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய வகையில் இந்த வீடியோ வந்து கண்டிப்பா இருக்குங்க. அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பாயிண்ட் ஆச்சும் கண்டிப்பா உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருகின்ற வகையில கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோல. ஸோ அதனால கண்டிப்பா எல்லோருக்குமே ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இந்த பதிவானது இருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தாராளமா நீங்க டிஸ்லைக் பண்ணலாம். உங்க கருத்துக்கள் எதுவாயினும் அதை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து ஒரு மாற்றத்துக்கான ஒரு அமைப்பை நான் அதை எடுத்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.